வணக்கம். நடந்து முடிந்த காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் நாங்கள் தற்போது சந்திக்க இருப்பவர் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வர்த்தக பிரிவில் முதல்நிலை பெற்ற ரவிச்சந்திரன் யாழினி. வணக்கம் யாழினி. இவர் வந்து பல்வேறு சூழ்நிலைகளுக்கு மத்தியில் தான் இந்த கல்வியை தொடர்ந்திருக்கின்றார். மிகவும் ஒரு வறுமையான நிலையிலே இந்த கல்வியை தொடர்ந்திருக்கின்றார். இருந்தாலும் கூட அந்த சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறி வந்து அவருக்கு இருந்திருக்கின்றது. தன்னுடைய தாயாருக்கும் அவர் ஒரு துணையாக இருந்து கொண்டு, அவர் தன்னுடைய தாயார் வந்து யுத்தத்திலே ஒரு ஒற்றை கையை இழந்தாலும் கூட இரண்டு பிள்ளைகளையும் தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டு தான் அவர் வாழ்ந்து வந்திருக்கின்றார். அதற்கும் அவர்கள் அதாவது பக்கபலமாக தொடர்ச்சியாக இருந்து இந்த கல்வியிலேயே சாதித்திருக்கின்றார் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அதுவும் தேவிபுரம் பகுதியிலே ஆனா பகுதி என்பது ஒரு பின்தங்கின ஒரு பகுதியாக இருக்கின்றது. இங்கிருக்கின்ற மக்கள் வறுமையிலே வாடுகின்ற மக்களாக இருக்கின்றார்கள். தற்போது போருக்கு பின்னர் படிப்படியாக அவர்கள் மீள் கட்டுமானங்களில் இருந்து எழுந்து வருகின்றார்கள். இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியில் அவர்கள் பல பிரச்சனைகளை தொடர்ச்சியாக எதிர்நோக்குகின்ற ஒரு மக்களாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த மாணவியினுடைய இந்த சாதனை என்பது ஒரு சாதாரண விடயம் இல்லை. அது வந்து நீங்கள் அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம். எனவே நாங்கள் எல்லோரும் இவருடைய இந்த கல்வி, இவர் எவ்வாறு இதை கற்றிருக்கின்றார், அதே நேரம் இவருக்கு ஏனைய துறைகள் விஞ்ஞானத்துறை, பொறியியல் துறை என அனைத்து துறைகளும் இருக்கின்ற போது கூட, கணித பிரிவும் இருக்கின்ற போது கூட, ஆனால் இவரால் வந்து சரியாக வர்த்தகத்துறையை தெரிவு செய்து அதிலேயே ஒரு முதல் நிலையை பெற்றிருக்கின்றார் என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த அந்த ரீதியிலே அவரிடமே நாங்கள் அதை கேட்டு பார்ப்போம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம். என் பேர் யாழினி. நான் வர்த்தகத்துறையை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், எனக்கு ஆரம்பத்திலேருந்தே அது படிக்கணுமென்ற விருப்பம் இருந்தது. மற்ற பாடங்களை விட அது எனக்கு விருப்பமான பாடம், அதனால் தான் தெரிவு செய்தேன் நான்.
அதை விட ஓஎல் ரிசல்ட் விஞ்ஞான பாடம் மேத்ஸ் படிக்கிறதுக்கு அவ்வளோ போதுமாக இல்லை. அதனால் நான் கொமர்ஸை தேர்ந்தெடுத்தேன்.
இங்கிருந்து அதாவது தேவிபுரத்திலிருந்து புதுக்குடியிருப்புக்கு நீங்கள் செல்வது வந்து கொஞ்சம் போக்குவரத்து சிரமமாக இருக்கும். நீங்கள் எவ்வாறு உங்களோட கல்வியை வந்து இங்கிருந்து அங்கு சென்று நீங்கள் கற்று வந்தீங்கள்?
பஸ்ஸில் தான் ஒவ்வொரு நாளும் போகிறேன் நான். டியூஷனுக்கும் ஸ்கூலுக்கும் பஸ்ஸில் தான் போகிறேன். சில வேளை பஸ்ஸை விட்டுருவேன், லேட்டாக ஆண்டாலும் ஸ்கூலுக்கும் லேட்டாக சில வேளை போக வேண்டி ஏற்படும். தனியார் பஸ்ஸெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறேன்டா ஏற்றுவினம், சில வேளை சிடிபி பஸ்ஸில் ஏற்றுற இல்லை. அதால் நேரம் செல்வது கூடுதலாக.
ஆமாம், இப்போ உங்களுடைய அந்த பெறுபேறுகள் வெளிவருகின்ற போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது? உங்களுக்கு அதாவது பரீட்சை எழுதி முடிந்த பின்னர் நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? நான் கட்டாயம் முதலாவது முதலாவதாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே வருவேன் என்ற நம்பிக்கை இருந்ததா? நீங்கள் எப்படி அதை நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சந்தோஷப்பட்டிருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு தெரியும் எழுதின உங்களுக்கு உங்களுக்கு என்ன பெறுபேறு வருமெண்டு. அதன்படி நீங்கள் எவற்றையெல்லாம் நீங்கள் யோசித்து சந்தோஷப்பட்டீங்க?
எக்ஸாம் எழுதின உடனும் மூன்று பாடத்துலேயுமே வருமென்று தெரியும். ஆனால் மாவட்டத்தில் முதல்நிலை வருமென்று நான் நினைக்கல. வந்தவுடனும் பயம், ஒரு பயமாக இருந்தது. கிளாஸ் டீச்சர் தான் எடுத்து சொன்னவா, ஒரு ரிசல்ட்ஸ் வந்தது தெரியாது, டீச்சர் சொல்லித்தான் தெரியும். அதுக்கு பிறகு தான் டபுள் ஏடி சார் ஒரு ஆள் பார்த்து, பிறகு நான் மாமாட்ட கேட்டு பார்த்து தெரியும். அதுக்கு பிறகு சந்தோஷமாக இருந்தது, ரெண்டாலும் பதட்டமாக இருந்தது.
நீங்கள் கல்வி கற்கின்ற போது அதாவது பாடசாலை சூழலும் உங்களுடைய வீட்டு சூழலும் சரியாக இருக்கின்ற போது தான் உங்களால் ஒரு முழுமையான கல்வியை கற்க முடியும். அந்த வகையில் உங்களுடைய பாடசாலை சூழல், இந்த வீட்டு சூழல் உங்களுடைய கல்வி கற்பதற்கு எவ்வாறு?
இரவில் படிக்கிறேன் நான். மற்ற பகலில் ஸ்கூலுக்கும் கிளாஸுக்கும் போயிட்டு வர நேரம் போயிடும். அதில் இரவில் தான் படிக்கிறேன். ஆரம்பத்தில் நான் குறுகிய நேரம் தான் படிக்கிறேன் நான். அப்புறம் எக்ஸாம் வர ரெண்டு பயத்தில் பதினோரு மணி அப்படியெல்லாம் படிப்பேன். முதல் நோட்ஸ் பாடங்களை படிச்சுட்டு கடைசியாக அக்கௌண்ட் செய்து பார்க்குறேன் நான். விடிய படிக்கிறேன் இல்லை, அது படித்தா ஞாபகத்தில் நிற்கிற குறைவு. அதால் நான் இரவிலே தான் படிக்கிறேன். நான் நாங்கள் படிக்கிற விதத்தில் தான் அது தங்கி இருக்குது. அந்த வகையில் ஆசிரியர்கள் உண்மையாக கஷ்டப்பட்டு தான் படிப்பிச்சவை. அவன் அர்ப்பணிப்பால் தான் இந்த ரிசல்ட்ஸ் வந்தது. தனியாக இந்த முயற்சி மட்டும் இல்லை, அவையில் எல்லாருக்கும் தான் முதல் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. அதே போல் மாவட்டம் என்று நோக்காமல் நாங்கள் படிக்கிற விதத்தில் தான் எங்களோட கல்வி தங்கி இருக்குது. அதேபோல் எங்களை கற்பிக்கிற ஆசிரியர்களும் நல்ல சிறந்தவர்களாக அமைவது எங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்குது.
ஸ்கூல்லையும் நேரம் கிடைக்கிற நேரம் படிக்கிறேன் நான். டீச்சர்ஸ் ஆக்களெல்லாம் ஃப்ரீ பாட நேரம் எல்லாம் வந்து படிப்பிக்கிறவே. எங்களோட பள்ளிக்கூடத்தில் மூன்று பாடத்துலேயும் நல்ல டீச்சர்ஸ் ஆக்கள், Thirumal teacher, Vasanthi teacher, Dayaparan sir மூன்று பேருமே அந்த என் கடமை என்று செய்யாமல் அவைகள் நல்ல அர்ப்பணிப்போடு எங்களுக்கு படிப்பிச்சவே. அவைகள் மூன்று பேருக்கு நன்றி சொல்லணும். அவைகள் இந்த ஃப்ரீ பாடம் நேரம் கூட வந்து தாங்களே வந்து படிப்பிப்பினம். என்ன டவுட் கேட்டாலும் சொல்லி தருவினம். அதுபோல் டியூஷன்லேயும் அப்படித்தான் மூன்று சாராக்களும் Sai sir, Gayan sir, Subru சார்னு மூன்று பேரும் நல்லா படிப்பிப்பினம். அவைகளுக்கு நன்றி சொல்லுவோம். தரம் ஒன்றிலிருந்து நான் ஓஎல் மட்டும் படித்தது வள்ளிமுனை ஸ்கூல். அங்கே அதிபராக இருந்தவ திரும பேரின்பராணி மிஸ். அவள் தான் படிக்கிறதுக்கு எல்லா உதவியும் பெற்று தந்தவா. அவாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். அவையிலும் அவையில் படிப்பித்தபடியாக தான் ஏஎல் படிக்கக்கூடியதாக இருந்தது. அங்கே படிப்பித்த எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். அதே போல் ஏஎல் ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஆரம்பத்திலிருந்து இறுதி மட்டும் எனக்கு கற்பித்த அனைவருக்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நேரம். அதை விட எங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்த மாதம் உதவி செய்த இந்து ஆண்டி, மற்றது சிவா ஐயான்ற ஒரு ஆள், அவர் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் உதவி செய்ய அதிலேருந்து உதவி செய்கிற அவருக்கும் நன்றி சொல்லணும். அப்பம்மா இருக்கிறா, அவாவும் கண் தெரியாது என்றாலும் அவாவுக்கும் படித்து வரணுமென்று அவாவுக்கும் விருப்பம் இருந்தது. அவைகளுக்கும் நன்றி. மற்ற அவைகள் எல்லாருமே சந்தோஷப்பட்டவை. சில நிறுவனங்களும் உதவி செய்தது, அவைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நிதி உதவி செய்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
உங்களோட பாடசாலை வாழ்க்கையில் நீங்கள் கல்வி கற்றுக்கொண்டிருந்த நேரம் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக நீங்கள் இதை பார்க்குறீங்க.
அப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பது காணாமல் போனவர். அதுக்கு அதோட அம்மாவுக்கும் கை இல்லாமல் போனது. அப்போ நாங்கள் இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் தான் போய் இருந்த நாங்கள். வவுனியாவுக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்த நாங்கள். மன்னாருக்கும் பிறகு இருந்த நாங்கள். பிறகு அதுக்கு பிறகு அம்மம்மா வந்து வெளியில் எடுத்து வவுனியாவில் வச்சு எங்களை பார்த்தவா. சின்ன பிள்ளையா இருக்கையிலெல்லாம் அப்பாவுக்கு நான் நல்லா படிக்கணுமென்று விருப்பம். அவர் காணா போனது கஷ்டமாக இருக்குது. நான் இப்படி ரிசல்ட்ஸ் எடுத்தாலும் அப்பா இல்லையென்ற ஒரு கவலை இருக்கும். அவர் இருந்திருந்தால் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பார். காணா போனது இன்னும் எங்கேன்னு தெரியாது. அப்படி அவர் இருந்து வந்தால் ஒரு சந்தோஷம் உண்மையாக. அதை கண்டுபிடிச்சி தரணுமென்றும் கேட்டுக்கொள்கிறேன் அப்பா எங்கே இருந்தாலும். நான் எதிர்பார்க்காம தான் எனக்கு மாவட்ட ரீதியில் முதலிடம் கிடைச்சது. அதே போல் எனக்கும் எங்களோட அப்பா காணாமல் போயிருக்கிறார். அவரும் திரும்ப வந்துட்டாருன்னு சொன்னால் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
இந்த யாழினியினுடைய தாயாரிடம் நாங்கள் சிலதை அறிய இருக்கின்றோம், கேட்க இருக்கின்றோம். இவர் எவ்வாறான நிலையில், எவ்வாறான கஷ்டத்தின் மத்தியில் தன்னுடைய மகளை கல்வி கற்பித்தார் என்பதை பற்றித்தான் நாங்கள் இன்று நாங்கள் கேட்க இருக்கின்றோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் உங்களுடைய யாழினியினுடைய இந்த பெறுபேறு வெளியாகிய அந்த செய்தியை அடைந்ததும் நீங்கள் அடைந்த அந்த பூரிப்பும் அந்த சந்தோஷமும் எதுவாக இருந்தது?
எங்களோட அப்பா பிள்ளை உடனுமே நான் அப்பாவுக்கு தான் பாஸ் பண்ணினேன்னு சொன்னேன். நான் அம்மாண்ட உடனும் அழுதேன். கவலை வந்துட்டு அப்பா உடனும் இல்லை தானேன்ட்டு நாங்கள் கூடுதலாக அப்படி பெருசாக எதிர்பார்க்கல. அவவையும் குழப்பக்கூடாது தானே, இப்போ குழப்பக்கூடாதுன்ட்டு நாங்கள் நார்மலாகவே இருந்த ஒன்றும் செய்யலை. இப்போ வரும் வந்தால் என்னண்டான வரட்டுக்குமெண்டு. அப்போ அப்புறம் பாசன்ட்டு வந்த உடனே எல்லாரும் ஓடி வந்து நான் படம் எடுக்கிறேன். எங்களுக்கு சும்மா திடீரண்டு உடனடியாக ஒன்றுமே எங்களுக்கு செய்யலாம். சரியான கவலையாக இருந்து நாங்கள் பிள்ளை பாஸ் பண்ணினோன்னு அப்பா தண்ணி வச்சுவா. அப்புறம் அப்பம்மாவுக்கு முதல் முதல் சொல்லணுமெண்டு போன் எடுக்க அப்பம்மா அந்த ஃபோன் வேலை செய்யலை. ஆனால் மெசேஜ் அனுப்பினவா போச்சோ என்னன்னு தெரியலை. அப்பம்மாவுக்கு அப்பம்மா இருக்கிற கண் தெரியாதவாக்கு அவக்கு இன்னுமே மகன் வேறு வேறண்டு தான் கதைக்கிறாங்க. அந்த சு இதுலேயும் எனக்கு வீட்டில் செல் விழுந்தது தானே, வெளில செல் விழுந்து வீட்டிலேயே காயப்பட்டு அப்போ எங்களை ஏற்றிட்டினாம். ஏற்றினா போல் இது வரைக்கும் அவற்றை அப்பா தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி கண்டதுக்கு இது வரைக்கும் நாங்கள் காணையில். ஆனால் கடைசியில் முள்ளி வாய்க்கால கண்ட நாங்கள் கண்ட நாங்கள் வந்து பதினெட்டாம் தேதி மட்டும் கண்ட நாங்கள் அப்பம்மாவும் சொன்னவா வந்த இடத்த. ஆனால் தவற விட்டுட்டோம்னு தான் சொன்னவா. ஆனால் இது வரைக்கும் என்னண்டே தெரியாது, என்ன நடந்தாண்டு தெரியாது. அப்போ அந்த கவலையையும் நாங்கள் பிள்ளைய எனக்கு அப்பா ஏற்றி விட்டவர், என்னை நம்பித்தான் பிள்ளைகள் ரெண்டையும் ஏற்றி விட்டவர். அந்த இதுக்கையும் அந்த கஷ்டத்தையும் பார்க்காம எனக்கு கை இல்லையாண்டு நினைக்கல. அவர் பக்கத்தை இல்லை எப்பேண்டாலும் வருவார். பிள்ளைகள் ரெண்டும் எனக்கு ரெண்டு கைகளாக இருப்பினமென்று நினச்சி கொண்டு தான் என்னண்டானும் யோசிக்கிறதில்ல. ஒற்றை கையில் நான் சந்தைக்கு போனாலும் எல்லா சாமானையும் போய் வேண்டி கொண்டு வந்து தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்து எல்லாம் கொடுக்குறது. விடிய நாலு மணிக்கெல்லாம் எழும்புறேன் நான். ஒழும்பி வைக்க சாப்பாடு செய்கிறது. அவன் சரியான முதல் வந்த நேரம் வந்து நாங்கள் வீட்டிலேயே இருக்கிறேல, பக்கத்து வீட்டை டீச்சர் வீட்டை போய் அங்கே தங்குங்கிறது, விடிய ஓடி வாரது, இப்படி சமையல் சரியான மழை தண்ணின்னு சரியான கஷ்டப்பட்டு தான் படித்தவா. அப்புறம் அயலுக்குள்ள உள்ள ஆக்கள் எல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கணும், வீட்டில் இருந்து நாங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் என்ன பிரச்சனை என்றாலும் பார்ப்போம்ன்றெல்லாம் சொல்லி நாங்கள் வீட்டையே அப்புறம் இருந்து அப்புறம் அவள் படித்தவா. அப்படி அயல் சனம் எல்லாமே எங்களுக்கு உதவியாக இருந்தது.
இனி இந்த மாணவியினுடைய கல்வி என்பது கொஞ்சம் கற்கை என்பது அதிகளவாக இருக்கப் போகின்றது. அதற்கான செலவினங்களும் அதிகமாக இருக்கப் போகின்றது. இந்த நிலையில் அந்த செலவினங்களை நீங்கள் எப்படி ஈடு செய்ய போகின்றீர்கள், நீங்கள் எப்படி யோசிச்சிருக்கின்றீர்கள்? அதே நேரம் உங்களுக்கு மாத வருமானத்துக்காக நீங்கள் செய்கிற வேலை என்ன? அதாவது நீங்கள் ஒற்றை கையோட இரண்டு பிள்ளைகளையும் உங்களோட நம்பிக்கையாக கொண்டு தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இதில் வந்து உங்களுடைய மாதாந்த வருமானம் அதை ஈட்டிக்கொள்றதுக்காக உங்களுடைய முயற்சி என்னவாக இருக்கின்றது?
கூடுதலாக எனது முயற்சி வந்து நான் ஊர்கோழி தான் வளர்க்குறேன். சேவல்களை வந்து விற்கிறது, முட்டையும் வந்து விற்கிறது. மற்ற மர வெள்ளாரை நட்டுறேன், நாங்கள் நட்டு கொண்டு போய் சந்தையை கொடுக்குறேன் நான். மற்ற அயலுக்கையும் வந்து கேட்டால் எல்லாருக்கும் கொடுக்குறது, பிடுங்கி வாங்கிட்டு கொடுக்குறேன் நான். மற்ற தேங்காய், மற்ற தென்னையெல்லாம் எங்களுக்கு அப்போ இருந்த தென்னை அவ்வளவு என்பதும் இருந்திருந்தால் நாங்கள் இப்போ எங்களுக்கு இதாக இருக்கும், வருமானமாக இருக்கும். ஆனால் தென்னையை செல் விழுந்தும் இல்லாமல் போயிருக்குது. யானை நாங்கள் வரைக்கும் பாட்டத்தில் விழுத்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து ஒரே இதாக வைக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வருஷமாக நாங்கள் வச்சு வச்சு இப்போ ஃபுல்லாக வச்சிட்டோம். ஆனால் பின்னுக்கு வச்ச தென்னைக்கு தண்ணி தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஒரு பின்னு குழாய் ஒன்று அடித்து தர சொல்லி கேட்டு நாங்கள். எங்களோட கிணறு வந்து பன்னெண்டு அடி, வெயில் காலத்தில் தண்ணி வற்றி போயிடும். அப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கும் பாவனைக்கு உரிய மாதிரி, ஆனால் இறைக்கிறதுக்கு தண்ணி இருக்காது. அப்போ அதுக்கு த கேட்குறோம், அதுக்கு தண்ணி கேட்குறோம். கூடுதலாக படிப்பு செலவுக்கு எங்களுக்கு நீ எவ்வளோ படிப்பு செலவு வரும், வாண்ட கல்வி அங்கெல்லாம் போய் என்னென்ன நிலப்பாடில் வரும், எவ்வளோ செலவெல்லாம் வருமென்று எனக்கு தெரியாது வந்து. அப்போ கூடுதலாக உதவி செய்கிறவே யாருண்டாலும் அவ உதவி செய்து அவ அவாண்ட குறிக்கோள் படித்து வந்து தானும் அந்த கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு செய்யணுமெண்டு. ஆனால் பல பேர் வந்து இப்போ கூடுதலாக எல்லாரும் ஃபோன் பண்ணியிருக்கு. நம்ம இந்த நிகழ்வெல்லாம் பார்த்துட்டு கூடுவே கூடுதலாக நம்பர் வேண்டி இருக்கணும், நம்பர் மிஸ் பண்ணியிருக்கணும் கூடுதலாக. இப்போ வாக்கு ரிசல்ட் வந்த நாள்லேருந்து ஃபோன் கழிச்சாலே எனக்கு சரியான இதாக கிடக்குது. கதைச்சு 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 கொண்டே இருக்கணும். நீங்கள் தைரியமாக இருங்கோ, கவலைப்படாதீங்கோண்டு எல்லாரும் கதைச்சு கொண்டிருக்கணும். கூடுதலாக எல்லார்ட்டையும் நம்பிக்கை இரு, எங்களுக்கு உதவி செய்வினோம், பிள்ளை மேலதிகமாக உதவி பெற்று படித்து நல்ல நிலைக்கு வருவா என்று விருப்பம். படித்து தான் வரணும். அவ போய் நாங்களும் எனக்கு பக்கத்தை தான் இருக்கணுமென்று நினைக்கல, அவ படித்து தானே வர வேணும் கூடுதலாக. அப்போ அவள் இது படிக்க அந்த பாடம் வந்து அவள் தானாக விரும்பி தான் படிக்கிறேன்னு படித்தவ கொமர்ஸ் பாடம். அந்த மற்றவையெல்லாம் சொன்னவை தான், இப்போ டாக்டருக்கெல்லாம் படியுங்க அப்படி என்றெல்லாம் சொன்னவே தனக்கு பிடிச்ச பாடத்தை படிக்க நாங்கள் பின்ன குழப்பையில் அவள் படிக்கட்டுமாட்டு விட்டோம். எங்களோட ஒரு ஒரு ஐயா ஒரு ஆள் இது நிக இது இருக்குது விவரம் மட்டும் சொல்லட்டா. அவை வந்து பேரின்பராணி அம்மா அந்த என்ன ஜோதிவேல் ஐயாண்டு ஜெகத்தை வற்ற மகன் அவை ஊடாகத்தான் அந்த இது செய்தவே அந்த உதவி. அந்த உதவிக்கும் அவைக்கு நன்றி சொல்லி.
எனது பெயர் இரவிச்சந்திரன் தமிழமுதன். நான் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறேன். எனது அக்கா இப்படி வந்தது சந்தோஷம். அம்மாவுக்கு வசதி இல்லை. அம்மா கஷ்டப்பட்டு அக்காவை படிப்பிச்சவா, அக்காவையும் என்னையும் கஷ்டப்பட்டு படிப்பிச்சவா. அக்கா ஒரு நாளும் எக்ஸாம் நேரங்களும் சும்மா நேரங்களும் இரவு படிப்பா. அப்பா காணாமல் போனவர். அப்பா திரும்ப வந்தால் சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி. நாங்களும் வளர்ந்து எங்களை போல் உள்ளவர்களுக்கு உதவி செய்வோம்.
தற்போது நீ அடுத்த கட்ட முயற்சிக்கு தயாராக போகிறீங்கள். நீங்கள் என்னவா வர விரும்புகிறீங்கள்? அதே நேரம் உங்களுடைய கல்வியை மேற்கல்வியை தொடர்வதற்கு உங்களுக்கு வந்து எவையெல்லாம் தடையாக இருக்கின்றது? அந்த தடைகள் வந்து சீர் செய்யப்படுமாக இருந்தால் உங்களால் எவ்வாறான ஒரு நிலைக்கு உங்களால் வர முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது?
எதிர்காலத்தில் ஒரு கணக்காளராக வரணுமென்றது என் விருப்பம். அதன் மூலம் என்னை போல் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கும் உதவி செய்யணுமென்று ஆசை. எனக்கு கணக்கு பேர் உதவி செய்கிறேன்னு சொன்னவே அவையள் செய்கிற உதவியால் நான் படித்து முன்னேறணுண்டு.
அதாவது இந்த போருக்கு பின்னர் வந்து பலர் வந்து கல்விக்காக பல அமைப்புகள், தன்னார்வ நிறுவனங்கள் வந்து தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அவர்களை வந்து ஈர்ந்த ஈர்ப்பு செய்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த மாணவர்களும் வந்து அந்த கல்வியை வந்து மிக அர்ப்பணிப்புடன் கல்வியை கற்கின்றார்கள். ஏதாவது ஒன்று இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டும் ஏனென்று சொன்னால் அதிலிருந்து அவர்கள் ஊறி வந்தவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் வந்து அவர்களுடைய மனச்சாட்சியும் அவர்களை தொடர்ச்சியாக உறுத்தி கொண்டிருக்கின்றது. பல மாணவர்களுடன் நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். அனைவருடைய நோக்கமும் தாங்கள் முதல் நிலையாக வந்தது அல்ல, அல்லது இரண்டாவது நிலையாக வந்தது அல்ல, அல்ல சாதித்தது அல்ல. ஆனால் ஏனையோருடைய உதவிகள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்று நாங்கள் இன்றைக்கு இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றோம். எங்களுடைய அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறார், எங்களுடைய அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறார், அப்பா இல்லாமல் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை தொடர்ச்சியாக வளர்த்திருக்கிறார். இதுக்காக நாங்களும் ஏனையவர் எங்களை மாதிரி இருக்கின்ற சமூகத்தில் இருக்கின்றவர்கள் கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் அதிகமான மாணவர்கள் வந்து இருக்கின்றார்கள். அதில் இவரும் வந்து இதில் விதிவிலக்கல்ல என்பது இங்கே மிக சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். இருந்தாலும் கூட அடுத்து நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய தாயாருடன் நீங்கள் இங்கே இருந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய தாயாருக்கு ஒரு கையும் இல்லை. அந்த அந்த கஷ்டத்தின் மத்தியில் தான் உங்களை தொடர்ச்சியாக அவர் வளர்த்திருக்கின்றார். நீங்கள் இதிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற போது நீங்கள் அதை எப்படி பார்க்கின்றீர்கள்?
கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தாலும் நான் படிச்சுட்டு வந்த பிறகு வீட்டை நல்ல சந்தோஷமாக வச்சுருப்பேன், அம்மாவையும் சந்தோஷமாக வச்சுருப்பேன் நம்பிக்கை இருக்குது.